எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். முடக்கத்தான் கீரை பயன்படுத்தி முடக்கத்தான் கீரை தொக்கு, தொக்குன்னு சொல்லலாம், ஒரு துவையல்னு சொல்லலாம். சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் வச்சுக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா உளுந்தம்பருப்பு எடுத்துருக்கிறேன். உளுந்தம்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கைப்பிடி கைப்பிடி அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு உளுந்தம்பருப்பு எடுத்துகிட்டு நல்லா அந்த ஆயிலில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கொஞ்சமாக வந்து நல்லா கலர் மாறி வரக்கூடிய ஸ்டேஜில் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுவுமே ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு நம்பர் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா உரிச்சிட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் அந்த பருப்பெல்லாம் நல்லா வதங்கணும். பருப்பு ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் போடுங்க, இல்லைன்னா பருப்பு உங்களுக்கு சரியாக வறுப்படாது. அப்புறமா ஒரு நாலுலேருந்து அஞ்சு பூண்டு பல், காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா வரமிளகா நான் ஒரு அஞ்சு வரமிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் காரம் நல்லா வேணும்னா கூட கூட போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நீங்கள் வச்சுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் வந்து காரம் நல்லா இருந்தால் தான் வந்து இந்த தொக்கு வந்து உங்களுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த கீரை வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும். ஸோ அந்த கசப்புக்காண்டி தான் நம்ம வந்து இந்த மாதிரி காரத்தை கொஞ்சம் அதிகப்படுத்தி நம்ம வந்து இதில் வந்து செஞ்சுக்கிறோம். இப்போ கீரையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதோட குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு வெறுமனே அந்த இலைகள் மட்டும் பயன்படுத்தி நீங்கள் இதில் பண்ணணும். குச்சியை போட்டு நீங்கள் வந்து வதக்கி அரைச்சிங்க அப்படின்னா அது அரைப்படாது உங்களுக்கு. அப்புறம் குச்சி குச்சாக உங்களுக்கு வந்து சாப்பிட்றப்ப வாயில் மாட்டும். ஸோ அதனால் குச்சிகளை கம்ப்ளீட்டாக நீக்கிட்டு அதோட இலைகளை மட்டும் எடுத்து நீங்கள் கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இதோடு சேர்த்து நல்லா வதக்குங்க. இது நல்லா வதங்கணும். அந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா சுருண்டு வெந்து வரணும். அது வரைக்கும் நீங்கள் வேகிறதுக்கு டைம் கொடுக்கணும். இந்த கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இது வந்து மூல வியாதிக்கு ரொம்ப நல்லது, முட்டு வலி பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி தோல் சம்மந்தப்பட்ட நோய்களுக்குமே இது ஒரு நல்ல வந்து மருந்துன்னு சொல்லலாம். இந்த முடக்கத்தான் கீரை வந்து கசப்பு அதிகமாக இருக்கிறதுனால நிறைய பேர் எடுக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில் அடிக்கடி நம்ம சேர்த்துக்கிட்டே வர்றது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது இல்லையா? ஸோ அதனால் இந்த மாதிரி தொக்கு வெரைட்டிஸ், ஏற்கனவே சூப்பு, அது மாதிரி முடக்கத்தான் கீரை குழம்பு, அது மாதிரிலாம் நிறைய ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து நல்லா ஆற வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான முடக்கத்தான் கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சூப்பரான இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.